உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல தொடர்ந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் முன்னாடி நான் பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி. முதலாவது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை பார்க்க போறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் 5 பொது தொகுதிகள் இருக்கு. இதுல முதலாவது நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து திமுகவை சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் லட்சுமணன் அவர்கள் 69,175 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் 92,282 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழல்ல திருநெல்வேலி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 36%, AIADMK 40%, தமிழக வெற்றி கழகம் 8%, NaamTamilar கட்சி 6%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 3%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல திருநெல்வேலி தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து இங்க பாஜக வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதாவது AIADMK கூட்டணி வந்து இங்க வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகம். ஒருவேளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் மீண்டும் போட்டியிட்டா மிக எளிதாக வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி அம்பாசமுத்திரம் தொகுதி. அம்பாசமுத்திரம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஆவுடையப்பன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் எஸ்.கே. சுப்பையா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் ஆவுடையப்பன் அவர்கள் 68,296 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் எஸ்.கே. சுப்பையா அவர்கள் 85,211 வாக்குகள் பெற்று வெற்றியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல மீண்டும் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 36%, AIADMK 42%, தமிழக வெற்றி கழகம் 8%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை 7%. அதாவது தற்போதைய சூழல்ல அம்பாசமுத்திரம் தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து AIADMK வெற்றி பெறுற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க ஈஸியா வெற்றி பெறுற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தொகுதியில ஒரு டஃப் ஃபைட்ல கொடுக்குற மாதிரி தெரியல. AIADMK ஈஸியா வெற்றி பெறுற தொகுதியா வந்து அம்பாசமுத்திரம் தொகுதி இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பாளையங்கோட்டை தொகுதி. பாளையங்கோட்டை தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அப்துல் வஹாப் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ஜெரால்ட் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் அப்துல் வஹாப் அவர்கள் 89,117 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ஜெரால்ட் அவர்கள் 36,976 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல பாளையங்கோட்டை தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 45%, AIADMK 32%, தமிழக வெற்றி கழகம் 9%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல மீண்டும் தொகுதி தேர்தல் வந்தா திமுக வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா திமுக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய வாக்குகள் அதிகமா இருக்கிறதுனால திமுக ஃபேவரான தொகுதி இருக்கு. சோ பாளையங்கோட்டை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் திமுக வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி நாங்குநேரி தொகுதி. நாங்குநேரி தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் போட்டிட்டாங்க. அவர்களை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த கணேசராஜா அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். காங்கிரஸ் வேட்பாளர் ரூபி மனோகரன் அவர்கள் 75,902 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் கணேசராஜா அவர்கள் 59,416 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல நாங்குநேரி தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 35%, AIADMK 32%, தமிழக வெற்றி கழகம் 9%, NaamTamilar கட்சி 5%, தேமுதிக 3%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல நாங்குநேரி தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் இந்த தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்கன்னா அங்க யாதவ சமுதாய வாக்குகள் அதிகமாவே இருக்கு. ராஜகண்ணபுரம் அவர்கள் திமுக இருக்கிறதுனால அந்த வாக்குகள் வந்து சிதறாம திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இந்த தொகுதி வந்து மீண்டும் திமுக ஈஸியா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Radhapuram தொகுதி. Radhapuram தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தற்போது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த இன்பதுரை அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். இன்பதுரை இப்ப வந்து ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. சோ கடந்த முறை அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த அப்பாவு அவர்கள் 82,331 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் இன்பதுரை அவர்கள் 76,406 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 39%, AIADMK 38%, தமிழக வெற்றி கழகம் 8%, NaamTamilar கட்சி 6%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்றவை 5%. தற்போதைய சூழல்ல Radhapuram தொகுதி தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த முறை இங்க திமுக வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த முறை வந்து இந்த தொகுதியில வந்து சின்ன ஏஜ்ல திமுக தான் லீடு எடுக்கிறாங்க. பட் ஆனா இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. இப்போ நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க மொத்தம் 5 தொகுதியை பார்த்தாச்சு. 5 தொகுதிகளில் திமுக 2 தொகுதியில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. AIADMK 2 தொகுதியில வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒரு தொகுதி இழுபறியாவும் இருக்கு. அதிமுகக்கான தொகுதிகள் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மற்றும் அம்பாசமுத்திரம். திமுகக்கான தொகுதியா பாத்தீங்கன்னா பாளையங்கோட்டை மற்றும் நாங்குநேரி தொகுதி. ஒரு தொகுதி அதாவது Radhapuram தொகுதி வந்து இழுபறி தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற மாவட்டம் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்துல மொத்தம் 6 பொது தொகுதிகள் இருக்கு. அதுல முதலாவது பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரி தொகுதியில கடந்த திமுகவை சேர்ந்த ஆஸ்டின் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் தளவாய் சுந்தரம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த ஆஸ்டின் அவர்கள் 93,532 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் தளவாய் சுந்தரம் அவர்கள் 1,09,745 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல கன்னியாகுமரி தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 39%, AIADMK 42%, தமிழக வெற்றி கழகம் 10%, NaamTamilar கட்சி 3%, தேமுதிக 2%, மற்ற 4%. அதாவது தற்போதைய சூழல்ல கன்னியாகுமரி தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் இந்த தொகுதியில AIADMK வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. கடந்த முறை இவங்க வந்து AIADMK தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. சோ இந்த முறை AIADMK ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா Nagercoil தொகுதி. Nagercoil தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சுரேஷ் ராஜன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK கூட்டணி கட்சியின் பாஜக வேட்பாளர் MR Gandhi அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுக வேட்பாளர் சுரேஷ் ராஜன் அவர்கள் 77,135 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் MR Gandhi அவர்கள் 88,804 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய உள்ள சூழல்ல திருநெல்வேலி தொகுதிக்கு தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 38%, AIADMK 43%, தமிழக வெற்றி கழகம் 8%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 2%, மற்றவை 5%. தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கடந்த முறை AIADMK கூட்டணி கட்சியை சேர்ந்த பாஜக அங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்க. இந்த முறை பாஜக சீட்டு ஒதுக்கினாலும் சரி, இல்ல AIADMK நேரடியாக போட்டிட்டாலும் சரி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் AIADMK கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Kolachel தொகுதி. Kolachel தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் போட்டிட்டாங்க. AIADMK வந்து நேரடியாக போட்டிட்டு இருக்காங்க. அதன் வேட்பாளர் மற்றும் வாக்குகள் விவரத்தை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் பிரின்ஸ் அவர்கள் 90,681 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ரமேஷ் அவர்கள் 65,849 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல Kolachel தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 45%, AIADMK 38%, தமிழக வெற்றி கழகம் 7%, NaamTamilar கட்சி 5%, தேமுதிக 2%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல Kolachel தொகுதி தேர்தல் வந்தா திமுக வெற்றி பெறுற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு இங்க கணிசமான வாக்குகள் இருக்கு. இங்க காங்கிரஸ் வேட்பாளர் தான் கடந்த முறை போட்டிட்டு இருக்கார். மீண்டும் இங்க காங்கிரஸ் ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ திமுக கூட்டணி தொகுதியில ஈஸியா வெற்றி பெறுற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Padmanabhapuram தொகுதி. Padmanabhapuram தொகுதியில பாத்தீங்கன்னா கடந்த முறை திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ஜான் தங்கம் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார். இவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். திமுகவை சேர்ந்த மனோ தங்கராஜ் அவர்கள் 87,744 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ஜான் தங்கம் அவர்கள் 60,859 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Padmanabhapuram தொகுதி தேர்தல் வந்து அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 43%, AIADMK 38%, தமிழக வெற்றி கழகம் 9%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 2%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல Padmanabhapuram தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதற்கான காரணத்தை பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த தற்போதைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு ஒரு நற்பெயர் அந்த தொகுதியில இருக்கு. அதனால வந்து மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி Villavancode தொகுதி. Villavancode தொகுதியில கடந்த முறை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஜயதாரணி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா அவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தற்போது பாஜக இணைந்துட்டாங்க. சோ அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் ஜெயசீலன் அவர்கள் கடந்த முறை தோல்வி தழுவிருக்கார். அவர்கள் வாங்கிய வாக்குகளை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான விஜயதாரணி அவர்கள் 87,473 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் ஜெயசீலன் அவர்கள் 58,804 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல Villavancode தொகுதியை பொறுத்த வரைக்கும் விஜயதாரணி அவர்கள் பாஜகவில் இருக்காங்க. பட் இருந்தாலும் தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். திமுக 45%, AIADMK 38%, தமிழக வெற்றி கழகம் 8%, NaamTamilar கட்சி 3%, தேமுதிக 3%, மற்றவை 3%. தற்போதைய சூழல்ல Villavancode தொகுதி பொறுத்த வரைக்கும் மீண்டும் வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறுற வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர் விஜயதாரணி அவர்கள் தற்போது பாஜக இணைந்தாலும் அவர்களுக்கான தனி செல்வாக்கு தொகுதி எதுவும் பெருசா தெரியல.
அதனால வந்து காங்கிரஸ்க்கான வாக்குகளை வச்சுதான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. சோ மீண்டும் வந்து காங்கிரஸ் கட்சி இங்க போட்டிட்டா மீண்டும் திமுக கூட்டணி Villavancode தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி கிள்ளியூர் தொகுதி. கிள்ளியூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டது. இங்க வந்து AIADMK நேரடியாக போட்டிட்டாங்க. இந்த தொகுதியோட வேட்பாளர் மற்றும் வாக்கு விவரத்தை பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராஜேஷ்குமார் அவர்கள் 1,01,541 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் ஜூட் தேவ் அவர்கள் 46,141 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். சோ தற்போதைய சூழல்ல கிள்ளியூர் தொகுதி தேர்தல் வந்தா அந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக 48%, AIADMK 32%, தமிழக வெற்றி கழகம் 9%, NaamTamilar கட்சி 4%, தேமுதிக 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல கிள்ளியூர் தொகுதி தேர்தல் வந்தா மீண்டும் வந்து இங்க திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இந்த தொகுதி வந்து திமுக கூட்டணிக்கு சாதகமான தொகுதியா இருக்கு. சோ வந்து இங்க வந்து ஒரு இழுபறி நிலையெல்லாம் இல்லாம ஈஸியாவே வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்போ நம்ம Kanyakumari மாவட்டத்தில் இருக்கிற மொத்தம் 6 தொகுதியை பார்த்தாச்சு. இந்த 6 தொகுதியில பாத்தீங்கன்னா திமுக 4 தொகுதிகளும் AIADMK 2 தொகுதியும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுகவுக்கான தொகுதிகள் பாத்தீங்கன்னா Kanyakumari மற்றும் Nagercoil. திமுக தொகுதியை பாத்தீங்கன்னா Kolachel, Padmanabhapuram, Villavancode மற்றும் கிள்ளியூர்.